மேடம் கையை கட்டுங்க. எதுக்கு எதுக்கு நான் கையை கட்டணும்? உங்களுக்கு பிளட் டெஸ்ட் எடுக்க சொல்லி டாக்டர் சொல்லியிருக்காங்க, அதுக்காக தான் வந்திருக்கேன். கையை கட்டுங்க. அது பிளட் டெஸ்ட் அதுல ஒன்றும் வேணாம். இந்த பாருங்க, எனக்கு எந்த டெஸ்ட்டும் எடுக்க வேண்டாம், தயவு செஞ்சு விடுங்க. என்ன மேடம் நீங்க இப்படி பேசிட்டு இருக்கீங்க? நீங்க பிரெக்னண்டா இருக்கீங்கன்னா நீங்க வந்துருக்கீங்க டெஸ்ட் எடுக்கிறதுக்காண்டி. டாக்டர் ஸ்கேன் எடுத்து பார்த்ததுல உங்களுக்கு எதுவுமே குழந்தை இருக்கிற மாதிரி தெரியலன்னு சொல்லிட்டாங்க. அதனால பிளட் டெஸ்ட் எடுத்ததா எது வந்தாலும் கன்ஃபார்ம் பண்ணி சொல்ல முடியும்னு சொல்லிருக்காங்க. நீங்க என்னன்னா எந்த டெஸ்ட் எடுக்க மாட்டேன்னு சொல்றீங்க? என்ன மேடம் இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க? குழந்தை இல்லைன்னு உங்களுக்கு எதுவும் வருத்தமா இல்லையோ? இங்க வர ஒவ்வொரு பொம்பளைங்களும் சாமி கிட்டே வேண்டிக்கிட்டே வருவாங்க, குழந்தை நல்லபடியா இருக்கணும், குழந்தை உண்டாயிருக்கணும் அப்படின்னு. ஆனா உங்க முகத்துல எந்த ஒரு பதட்டமே இல்ல. டாக்டர் ஸ்கேன் பார்த்தப்ப குழந்தையே தெரியலன்னு சொன்னாங்க. அப்ப கூட நீங்க எதுவுமே பேசாம அமைதியா இருக்கீங்க. உங்க முகத்தை பார்த்தா ஏதோ குழப்பம் பண்ற மாதிரியே இல்ல இருக்கு. எதுக்கு மேடம் இப்ப டெஸ்ட் எடுக்க கூடாதுன்னு சொல்றீங்க? பிளட் டெஸ்ட் எடுத்தே ஆகணும் பாத்துங்க. கையை காட்டுங்க. எந்த டெஸ்ட் எடுத்தாலும் என் வயித்துல எதுவும் இல்லைன்னு தெரிஞ்சிரு போகுது. இதுக்கு எதுக்கு என் ரத்தத்தை நான் கொடுக்கணும்? இந்த பாருங்க சிஸ்டர், உங்க நீங்களும் ஒரு பொண்ணு தானே. பின்ன நான் என்ன டீ கடை பண்ணுனா சொன்னேன்? இந்த பாருமா, நீ டீ கடை பண்ணோ பொண்ணோ இல்ல கீ கிடக்குற மண்ணோ அது எனக்கு தெரியாது பத்திக்க. சும்மா தேவையில்லாம வம்பு இழுத்து கிடக்காத. நான் எந்த டெஸ்ட் கொடுக்க மாட்டேன், தயவு செஞ்சு என்ன விட்டுடு. நானும் போனா போதுன்னு பார்த்தேன், பொறுமையா பேச. நீங்க என்ன ஓர பேச போறீங்க? இந்த ஆஸ்பத்திரி நீங்க பேசிட்டு வந்திருக்கீங்க, இங்க என்ன பேசுறாலும் வச்சுக்காதீங்க. என்ன டெஸ்ட் எடுக்க சொல்றாங்களோ அதை நான் எடுத்தே ஆவேன். வெளிய இருக்காவளா ரெண்டு பேரு, அவங்க உங்களுக்கு எல்லா டெஸ்ட் எடுக்க சொல்லி சொல்லியிருக்காங்க. நீங்க மட்டும் இப்ப எடுக்கிறதுக்கு ஒத்துக்கலன்னா உடனே நான் அவங்க கிட்ட போய் உண்மையா சொல்லிடுவேன். அடக்கடவுளே, புள்ள பூச்சிகளா கொடுக்க முடியுது. நான் என்ன கனவா கட்டேன்? இந்த இந்த நர்ஸ் ஏன் இப்படி என்னை பார்த்து கத்துறா? சரியான பொம்பளையவ. இந்தாம்மா, என்ன இங்க புடிச்சுக்கிட்டே என் தம்பிக்காரர்கிட்டயே போட்டு கொடுத்துருவேன்னு சொல்லிட்டு மிரட்டுறியா? ஆஸ்பத்திரிக்கு வந்தோமா, உடம்பு முடியாத ஆளை பார்த்தோமா, ஊசியை போட்டோமா, வாயை முடிக்கிட்டு போனமான்னு இருக்கணும். அதை விட்டுட்டு இப்படி எல்லாம் வாய் பேசுற வேலை வச்சுக்க கூடாது பாத்துக்க. இந்த வீட்டு இந்த ஆஸ்பத்திரி நீ வேலை செய்யற சாதாரண நர்ஸ் என்னைய பார்த்து என்ன கேள்வி கேட்கற நீ? நான் நர்ஸுதியா? பின்ன ரோட்ல போற பஸ் நான் சொன்னேன். ஏய், என்ன ஓர வாய் பேசுற? அடிச்சுன்னு வச்சுக்க, அப்படியே வாயில இருக்க அத்தனை புள்ள கீழே செதறிடும் பாத்துக்க. சரியா, இன்னும் ஒரு இன்ச்சு நீ முன்னாடி வந்தாலும் கையில இருக்கிற ஊச்சி உன் தொண்டையை பத பாத்துரும், பரவாயில்லையா? இந்த வர்ற நசமா வேணாம், ஒழுங்கு போயிட்டு சொல்லிவிட்டேன். இப்ப பிளட் டெஸ்ட் எடுக்கிறதுக்கு நீங்க ஒத்துக்கலனா வெளியே இருக்கிறவங்கள உள்ள கூப்பிடுவேன். எப்படி வசதி? கடவுளை, எனக்கு மட்டும் ஏன் தான் இப்படி எல்லாம் ரோதனையா தெரியலையே. இவ வேற என்னை போட்டு படுத்துறாளே, இதுல வேற ஊசி போட்டு நம்ம உடம்பு பச்சனாக்காம விட மாட்டா போல இருக்கு. ஒரே நசு, உனக்கு எவ்வளவு கொழுப்பு இருந்தா பேசிட்டே இருக்கும்போது அவன் கையில வந்து ஊசியை குத்துவ நீ. விட்டா நாலு மணிக்கு நீங்க பேசிதான் கிடப்பீங்க. நான் என்ன உட்கார்ந்து இருக்கிறதுக்கு உங்களை மாதிரி வெட்டியா இருக்கேன்? எனக்கு ஆயிரத்தெட்டு வேலை இல்ல, அதனால நானே வந்து ஊசி போட்டு பிளட் எடுத்துக்கிட்டேன். கொஞ்ச நேரம் அமைதியா உட்காருங்க, பத்து நிமிஷத்துல பிளட் ரிப்போர்ட் வந்துரும். அதுக்கப்புறம் டாக்டர் வந்து பாப்பாங்க. எவ்வளவு திமிரு பாரு இந்த பொம்பளைக்கு. பேசிட்டே இருக்கும்போது ஊசியை போட்டு ரத்தத்தை உறிஞ்சு எடுத்துட்டு போயிட்டா இவள. அடக்கடவுளே, இப்ப என்ன பண்ண பண்ண போறேன் எனக்கு ஒண்ணு புரியலையே. வெளியே தப்பிச்சு எப்படியாச்சும் போலான்னு பார்த்தா ரெண்டு தடிமாட்டு பயலுங்க இதான் சக்குன்னு வாசலுக்கு வெளியவே காவல் காத்துட்டு கிடக்காங்க. உள்ளேயும் ஒண்ணும் முடியாம வெளியவும் போக முடியாம என்னமோ கைதி சிறக்குள்ள ஐதிப்பட்ட கைதி மாதிரி இப்படி அடப்பட்டு கிடக்கு. என்ன செய்ய இப்ப நான் என்ன பண்ண போறேன் எனக்கு தெரியலையே. ரிப்போர்ட் வந்துருச்சுன்னா அதுல ஒண்ணு இல்லைன்னு தெரிஞ்சிருவேன். என் உடம்பு இது பஞ்சர் ஆக்குறது கன்ஃபார்ம்.
மிஸ்ஸஸ் ராதிகா.
ஐயோ வந்துட்டாலே வந்துட்டாலே, இந்த டாக்டர் பொண்ணு வந்துட்டாலே. இந்த பொம்பளை போய் என்ன சொல்ல போறான்னு தெரியலையே.
உங்களோட எல்லா ரிப்போர்ட்டும் வந்துருச்சு. ரிப்போர்ட்ல என்ன போட்டிருக்குன்னா,
பாதம் நீங்க எதுவும் சொல்ல வேணாம். நீங்க என்ன சொல்ல போறீங்க எனக்கு நல்லா தெரியும். என் வயித்துல எந்த குழந்தையும் இல்ல, புழு பூச்சியும் இல்ல, புண்ணாக்கு மூட்டையும் இல்ல, அதை நீங்க சொல்ல போறீங்க.
அப்ப நான் சந்தேகப்பட்டது சரிதான். அப்ப உங்களுக்கு இந்த விஷயம் எல்லாமே முன்னாடியே தெரியும். உங்களுக்குள்ளே ஒண்ணு இல்லைன்னு தெரியும். அப்படி இருக்கையில எதுக்கு பணம் கொடுத்து இவ்வளோ டெஸ்ட் பண்ண பாத்தீங்க சொல்லுங்க?
நான் எங்க பார்த்தேன்? எல்லாம் என் வீட்டுல இருக்கிற ரெண்டு தடிமாருக்கு பண்ண வேலை. மேடம், உங்களை விட்டா எனக்கு வேற யாரும் ஹெல்ப் பண்றதுக்கு இல்ல. தயவு செஞ்சு நீங்க தான் எனக்கு ஹெல்ப் பண்ணணும். பாத்தீங்க, சின்ன பொண்ணா இருந்தாலும் பரவாயில்ல, உங்க காலில் உழுதுல எந்த தப்பு இல்லைன்னு எனக்கு தோணுது.
என்ன சொல்ல வர்றீங்க?
எனக்கு குழந்தை இல்லைன்ற விஷயம் என் வீட்டுக்காருக்கு தெரிஞ்ச ரொம்ப வருத்தப்படுவாரு. ரொம்ப வருஷம் கழிச்சு இப்பதான் நானே மாசமா இருக்கிறதா அந்த மனுஷன் நினைச்சிட்டு இருக்காரு. அந்த மனுஷனோட மனசை கஷ்டப்படுத்த நான் விரும்பல. தயவு செஞ்சு என் வயித்துல எந்த குழந்தை இல்லைன்னு மட்டும் சொல்லிடாதீங்க, மனசு உடைஞ்சு போயிடுவாரு.
அதுக்கு இப்ப நான் பொய் சொல்லணும்னு சொல்றீங்களா?
நீங்க சொல்ற பொய் ஒரு பிரயோஜனமான வேலைக்காக தான் நினைக்கும் போது அதுல சொல்றதுல எந்த பிரச்சனையும் இல்லையே டாக்டர் மேடம்.
பாதி நிறுத்து, என்னை பத்தி என்ன நினைச்சீங்க? என்ன டாக்டர், அது முதல்ல மனசுல வச்சுக்கிட்டு பேசு. சும்மா வந்து இந்த பொய் சொல்ல அந்த பொய் சொல்ல நான் உடனே சொல்லிடுவேனா? மனசுல என்ன நினைச்சிட்டு இருக்கேன்? நீ சொல்றது எப்படி இருக்கு தெரியுமா? முழு பூசணிக்காக சோத்துல மறைக்கணுன்ற மாதிரி தான் இருக்கு. நீ மாசமா இருக்குன்னு நான் சொன்னா மட்டும் உன் புருஷன் மனசு மாறி சந்தோஷப்படுவாரு. அதுக்கப்புறம் மாசம் மாசம் வரும்போது உன் வயிறு எப்படி பெருசாகும் சொல்லு? நான் சொல்ற பொய்யினால உனக்கும் கெட்ட பேரு எனக்கும் கெட்ட பேரு தான். நான் இப்பதான் படிச்சு புட்டு டாக்டராவே வந்திருக்கேன். அதுக்குள்ள என் வேலைக்கு வேட்டு வைக்கலான்னு பாக்குறியா?
ஆத்தாடி ஆத்தா, என்ன இவ இந்த கிளி கிளிக்கா எந்த ஒரு காரியா இருப்பா?
பாருங்க ராதிகா, நீங்க சொல்றது பெரிய தப்பு. உங்களுக்கு டெஸ்ட் பண்ணி எடுத்ததுல ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கு உங்க கர்ப்ப பையில. அதனால உங்களுக்கு இப்போதைக்கு குழந்தை நிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்ல. நான் இப்ப போய் சொல்லினாலும் கூடிய சீக்கிரம் உங்களுக்கு குழந்தை நின்னாலும் பரவாயில்ல. அப்படி இருக்கையில உங்களுக்கு ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கும்போது குழந்தை பிறக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. நாளை பிள்ளை உங்க புருஷங்கார வந்து என் பொண்டாட்டிக்கு புள்ளையே பிறக்காதுன்னு தெரிஞ்சு எதுக்கு அவ வயிற்றுல புள்ள இருக்குன்னு சொன்னீங்கன்னு என்னைய பிடிச்சி கேள்வி கேட்டா நான் என்ன பதில் சொல்ல? ஆ, நான் படிச்சு கஷ்டப்பட்டு முன்னேறி இந்த ஆஸ்பத்திரியில வேலைக்கு சேர்ந்துருக்கேன். என் வேலைக்கு வேட்டை வைக்கலான்னு வந்திருக்கியா? நர்ஸ்,
டாக்டர் மேடம்,
வெளியே இருக்கிறவங்கள கூப்பிடுங்க.
Okay madam. இப்ப எதுக்கு இவங்க ரெண்டு பேரும் கூப்பிடறா? ஓ, எல்லா உண்மையும் இந்த பொம்பளை சொல்ல போறா போல இருக்கு. போச்சு, என் வாழ்க்கையே முடிஞ்சு போச்சு.
மேடம் கூப்பிட்டீங்களே, என்னாச்சு மேடம்? அக்காவுக்கு எல்லாம் டெஸ்ட் எடுத்துட்டீங்களா? அக்காவும் பாப்பாவும் இப்ப எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்களே? எந்த பிரச்சனையும் இல்ல தானே?
இருங்க மிஸ்டர் விக்கி, அவசரப்படாதீங்க. ரிப்போர்ட் எல்லாமே இப்பதான் வந்துருச்சு. உங்க அக்காக்கு blood test, urine test, scan எல்லாமே பார்த்தாச்சு. ரிப்போர்ட்ல எல்லாமே தெளிவா ஒரு விஷயத்தை போட்டிருக்கு. அதை சொல்றேன், அதுக்கு முன்னாடி தைரியமா இருங்க.
என்ன மேடம் எதோ பேசுறீங்க? மனசுல தைரியத்தை வச்சுக்கணும்னு சொல்றீங்க, ஒண்ணும் புரியலையே.
இங்க பாருங்க மிஸ்டர், நானும் ஒரு பொண்ணு தான், அதனால தான் சொல்லுதேன். ஏற்கனவே நீங்க முதல்ல ஆஸ்பத்திரிக்கு ட்ரீட்மெண்ட் வந்தப்பவே நான் ஸ்கேன் எடுத்து பார்த்ததுல நான் உங்ககிட்ட அன்னைக்கே சொன்னேன், உங்க ஒய்ஃபு வயிற்றுல எந்த ஒரு குழந்தை இருக்கிற மாதிரி தெரியலையேன்னு. ஆனாலும் உங்க ஒய்ஃபு தான் இல்ல, எனக்கு நாள் தள்ளி போயிருக்கு, நான் செக் பண்ணி பார்த்தேன் அப்படி இப்படின்னு சொன்னாங்க. நானும் அவங்க மனசை சங்கடப்படுத்த வேணாம்னு ஒரு அஞ்சு நாள் கழிச்சு வாங்கன்னு சொன்னேன். ஆனா வந்து பாத்தீங்கன்னா அதுக்குள்ள நீங்க கூட்டிட்டு வந்திருக்கீங்க. இப்போதைக்கு அவங்க எல்லா டெஸ்ட் எடுத்து பார்த்ததுல அவங்க பிரெக்னண்டா இல்லைன்ற உண்மை மட்டும் நல்லா தெரியுது.
டாக்டர் நீங்க என்ன சொல்றீங்க? அப்போ அக்கா?
மிஸ்டர் விக்கி, நான் சொல்றது அமைதியா கேளுங்க. உங்க அக்காக்கு எல்லா டெஸ்ட் பார்த்தாச்சு, அவங்க பிரெக்னண்டா இல்ல. ஏன் பிரெக்னண்டா இருந்ததுக்கான எந்த அறிகுறியுமே இல்ல. சில பேர் பிரெக்னண்டா இருந்தா அவங்களுக்கு அபார்ஷன் ஆயிடும். அப்படி இல்லைனாலும் பிரெக்னண்டா இருப்பாங்க, ஆனா குழந்தை முழுசா வளர்ச்சி இருந்திருக்காது. அப்படி இல்ல இருந்திருக்காங்க. ஆனா இவங்க வயிற்றுல எதுவுமே அப்படி இல்ல பாத்துக்கங்க. அவங்க உங்ககிட்ட பொய் தான் சொல்லியிருக்காங்க.
அப்போ நான் சந்தேகப்பட்டது உண்மையா போச்சு. ராதிகா, ஏண்டி உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா மாசமா இல்லாமலே நான் மாசமா இருக்கேன்னு சொல்லி எங்க மனசுல நோக அடிச்சிருப்பேன். எவ்வளவு பெரிய உண்மையை எங்க கிட்ட இருந்து மறைச்சிருக்க உன்னைய.
ஒரு நிமிஷம் தான் சொல்றது கேளுங்க, தயவு செஞ்சு ஒரு நிமிஷம் தான் சொல்றது கேளுங்க.
சீ, வாய் முடு. நீ இல்ல பொண்ணா பொம்பளையா? சீ, எந்த பொண்ணு சொல்லக்கூடாத ஒரு பொய்ய சொல்லியிருக்க. எல்லாரும் மனசு நோக்கடிக்கிறதுக்கு தான் நீ உடனே பிறந்திருக்க போல இருக்கு. உன்னைய மாதிரி ஒருத்தி வச்சுக்கிறதுக்கு நீ உசுரோட இருக்கிறதுக்கு இல்லாமலே இருக்கலாம். உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா மாசமா இருக்கணும்னு சொல்லி என் மனசு நீ நோவ அடிச்சிருப்ப. சொல்லுடி. இவ்வளவு நாளா நான் கூட நீ மாசமா இருக்கணும் உண்மையில மனசுல நினைச்சிட்டு கிடந்தி. அப்படி இருக்கையில அதை அத்தனையும் சுக்குனதா உடச்சிட்டியே. உடஞ்ச கண்ணாடி நீ என்ன ஒட்டாதுடி. உன் உடம்புல உசுறு இருந்தா தானே நீ அடுத்த வாழ்க்கையை கெடுப்ப. நீ உசுரோட நீ இருக்க கூடாதுடி. உன்னைய
மாமா வேண்டாம் விடுங்க, இது ஆஸ்பத்திரி, இது வந்து நம்ம வீட்டுக்கு போய் பேசிக்கலாம். வாங்க அம்மா வீட்டுக்கு போவோம்.
மாப்பிள, என்ன மாப்பிள நீ பேசுற? கொலவரையில இருக்க இவ்வளவு கொல்ல போட மாட்டேன். இவ்வளவு நம்ம குடும்பத்துல இவ்வளவு குழப்பம் பத்தியா? உனக்கு சரோசாக்கா எவ்வளவு பெரிய பிரச்சனையா வந்துருச்சு. இதுல வேற ரெண்டு பேரும் ஒன்னா இருந்தா குழந்தைக்கு ஏதாவது பிரச்சனை வரும்னு வேற அவங்க அம்மா வீட்டுக்கு கோச்சிட்டு வேற அந்த பிள்ளை போயிடுச்சு. இதுக்கெல்லாம் காரணம் இவ தானே. அந்த பிள்ளை கோச்சிட்டு போனதுக்கு இவ காலையில பாட்டு போட்டு குத்தாத்தா ஆடிட்டு கிடக்கா. அப்பவே என் மனசு குத்திட்டு கிடந்துச்சு. இவ சொல்றது அத்தனையும் பொய் தான். இருந்தாலும் டெஸ்ட் ரிப்போர்ட் எடுத்ததுக்கு அப்புறம் எது வந்தாலும் பேசிக்கலாம் நானும் அமைதியா இருந்தேன். இப்பதான் உண்மை ஆயிப்போச்சே. இவ பிரெக்னண்டா இல்லைன்றது உண்மை இப்ப தெரிஞ்சு போச்சு பாத்தீங்களா? இவளை இதுக்கு மேல நான் சும்மா விட மாட்டேன். கொன்னு போட்டாலும் என் ஆத்திரம் அடங்காது மாப்பிள.
ஐயோ மாமா சொன்னது கேளுங்க, தயவு செஞ்சு வீட்டுக்கு போய் எது வந்தாலும் பேசிக்கலாம், அமைதியா வாங்க போவோம். அது யாரு எப்படின்னு எல்லாம் உண்மையும் தெரிஞ்சு போச்சு. நாம தானே அடுத்து சொல்ற பொய்யெல்லாம் நம்பிக்கிட்டு ஏமா அந்த முட்டாள கணக்கு கிடக்கும். ஏமாறவங்க இருக்கிற வரைக்கும் இந்த உலகத்துல ஏமாத்துறவங்க இருந்துதான் செய்வாங்க. எல்லாம் நம்ம தலையெழுத்து. இதுக்கு மேல நம்ம இங்க இருந்து பேச வேண்டாம், எல்லாரும் நம்மள தான் பாக்குறாங்க. வாங்க வீட்டுக்கு போவோம்.
என்னடி பாக்குற? உனக்கு எப்படி சமாதி கட்டணும்னு நீ உன் ஆசை ஏதாச்சும் இருந்தா சொல்லிடு, அதுபடியே நான் செஞ்சிடறேன். சரியா? உன் கடைசி ஆசையை நிறைவேற்றிருந்து உன் கட்டின புருஷனோட கடமை இல்லையா? அதுக்காக தான் சொல்றேன். நட வீட்டுக்கு.
இல்லடா வரல.
வரலன்னா உன் தலைமுடியை பிடிச்சி தர தரன்னு இழுத்துட்டு போவேன். எப்படி வசதி? ஒண்ணு முதல் நட நடைய கட்டு வீட்டுக்கு வான்னு சொன்னேன்.
டாக்டர் கொஞ்சம் கூட மனசே இல்லாம எப்படிதான் இப்படி எல்லாம் இருக்காங்களோ தெரியல. ஆ, மாசமா இருக்கிறன்னு எப்படி வீட்டுல அவ்வளவு பெரிய பொய் சொல்றதுக்கு மனசு வந்து இந்த பொம்பளைக்கு? ச்சே, அவங்க வீட்டுல எல்லாம் அந்த விஷயத்தை கேட்டு எவ்வளவு சந்தோஷப்பட்டிருப்பாங்க. இப்போ அப்படி ஒண்ணு இல்லைன்னு தெரிஞ்ச உடனே எல்லாரும் மனசு எவ்வளவு வருத்தப்படுவாங்க. இதெல்லாம் இவங்களுக்கு புரியாது போல இருக்கு. படத்துல வர மாதிரி நாடகத்துல வர மாதிரி சாதாரண விஷயம் நினைச்சுக்கிட்டாங்க போல.
அதுவும் சரிதான். நாமளும் பொய் சொல்ற டாக்டரு படத்துல வர மாதிரி பணம் கொடுத்தா பொய் சொல்லுவாங்கன்னு நினைச்சிட்டாங்க போல. என் காலு இல்லாத கொலையா விழுந்து கெஞ்சினாங்க அந்த பொம்பளை. இன்னுமா அவங்க வீட்டுல நான் பொய் சொல்லணும்னு நான் தீர்த்து சொல்லிட்டோம்ல முடியாதுன்னு.
நீங்க சொன்னது சரிதான், நல்லதுதான் டாக்டர். நல்ல வேலை டாக்டர் மேடம், நீங்க புண்ணியம் பண்றதா நினைச்சுக்கிட்டு பொய் சொல்லியிருந்தீங்கன்னா கண்டிப்பா அந்த பாவம் பூரா உங்க தலைமையில தான் வந்து ஊந்திருக்கும். எப்படி நீங்க உண்மையை சொல்லிட்டீங்களே.
நான் உண்மையை சொல்றதுக்கு ஒரு காரணம் இருக்கு. இவங்களோட கர்ப்பப்பையில ஒரு பெரிய பிரச்சனை இருக்கு. இவங்களுக்கு கண்டிப்பா குழந்தை பிறக்கிறதுக்கு தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் வாய்ப்பே இல்லை. அதனால தான் நான் உண்மையை சொல்லிட்டேன். அவங்க மனசு கஷ்டப்படும் எனக்கு நல்லா தெரியுது. அதுக்காண்டி நம்ம பொய் சொல்ல முடியாதுல்ல. நம்ம பொய் சொல்ல போய் கடைசியில அது நாளைக்கு பெரிய பிரச்சனையா இருந்தா என்ன பண்றது? அதுக்காகத்தான் நான் வந்து உண்மையை சொல்லிவிட்டேன். அவங்களுக்கு குழந்தை பிறக்கிறது கஷ்டமான ஒரு விஷயம் தான். என்ன பண்றது, அவங்க அனுபவிச்சுதான் ஆகணும், வேற வழியே இல்லை. ஒருவேளை அவங்க மாசமா தான் இருக்காங்கன்னு நான் உண்மையை மறைச்சு போய் சொல்லியிருந்தேன்னா அதுக்கப்புறம் மாசம் மாசம் நான் தான் அவங்க கிட்ட மாட்டிட்டு முழிச்சிட்டு இருக்கணும். வயிறு தெரியாம இருந்தா அதுக்கப்புறம் நான் தானே பிரச்சனையில் போவேன். ஒரே ஒரு முறை போய் சொல்லிவிட்டு ஒவ்வொரு முறையும் நான் மாட்டிட்டு முழிக்கணுமா என்ன? அப்படி ஒரு அவசியம் எனக்கு இல்லையே. அதனால உண்மையும் சொல்லிட்டேன். இனிமேட்டு அவங்களாச்சு, அவங்க குடும்பமாச்சு, அவங்க பாடாச்சு, நமக்கு இதுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை. நம்ம ஆஸ்பத்திரியில இருந்து பேஷண்ட்டை பார்த்தோமா வீட்டுக்கு போய் சேர்ந்தமான்னு இருக்கணும். அம்பிட்டுதான். இந்தாங்க நர்ஸ், இது அந்த அம்மாவோட ரிப்போர்ட்டுங்க. அவசரத்துல வாங்காம கோச்சிக்கிட்டு அத்தனை பேர் போயிட்டாங்க. ஒருவேளை நாளை பின்ன திரும்ப வந்தாங்கன்னா அவங்க கிட்ட கொடுத்துருங்க. அது வரைக்கும் பத்திரமா எடுத்து வைங்க, சரிங்களா?
சரிங்க மேடம். அப்போ அந்த அம்மாக்கு குழந்தை பிறக்காதுன்ற விஷயம் அவங்களுக்கு முன்னாடி தெரிஞ்சிருக்க போல. அதனால தான் ஸ்கேன் பார்த்து டாக்டர் குழந்தை இல்லைன்னு சொன்னப்ப கூட அந்த அம்மா முகத்துல எந்த ஒரு குழப்பமும் இல்லாம அமைதியா இருந்திருக்காங்க. அதனால தான் என்னை எந்த டெஸ்ட்டும் எடுக்க விடல போல இருக்கு. கடவுள் ஏன் தான் பொம்பளைங்களுக்கு இப்படி ஒரு சோதனையே தெரியலையே. குழந்தை இல்லைன்ற பியாச்சு காலத்துக்கும் பொம்பளைங்க மட்டும் தான் தாக்கும். ஆம்பளைங்களை எக்காரணத்து கொண்டு ஒரு ஆசையும் ஆசையாது. பூராத்தையும் பொம்பளைங்க தான் போட்டு ஆட்டி படிக்கிறாளுங்க. கடவுளே ஏன் தான் இந்த பொம்பளைங்களுக்கு இப்படி ஒரு கஷ்டத்தை கொடுத்துருக்கே தெரியல. கஷ்டத்தை கொடுக்காம ஒரு குழந்தை அவங்க கையில கொடுத்துரு. இதுதான் என்னோட ஆசையும் கூட.